ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையில் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆம் தேவஜனமே, வெள்ளியை உட்கார்ந்து புடம் போடுகிறது போல அதனுடைய பூமிக்குரிய தன்மையை எடுத்துவிட்டு அது ஒளி வீசும்படியாக இதோ வெள்ளியை எப்படி உட்கார்ந்து புடம் போடுகிறார்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், அது போல அல்ல, நான் உன்னை உபத்திரவத்தின் குகையிலே புடமிட்டேன் என்று சொல்லி. தங்கத்தை சாதாரணமாக நாம் புடமிட்டு விடலாம், ஆனால் வெள்ளியை சாதாரணமாக புடமிட முடியாது. அதை உட்கார்ந்து அதை பார்த்துதான் செய்ய வேண்டும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வெள்ளியை போல கூட அல்ல தேவஜனமே, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை புடமிட்டேன் என்று சொல்லி, உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, யோசேப்புடைய வாழ்க்கையிலே எவ்வளவு உபத்திரவம். இதோ தன் தகப்பனுக்கு அன்பான மகன், ஆனால் தன் தகப்பனுடைய காரியத்திலெல்லாம் உண்மையுள்ள மகன். ஆனாலும் பாருங்கள், அவனை சகோதரர்கள் தள்ளி விடுகிற பொழுது, இதோ இறந்து விட்டான் என்று சொல்லி அவனை விற்று விடுகிற பொழுது அவன் இருதயத்தின் வலி எப்படி இருந்திருக்கும். ஆன் பாருங்கள், சிறைச்சாலையிலே அவன் செய்யாத குற்றத்திற்கு அவமதிக்கப்பட்டு இதோ தண்டனை அனுபவிக்கிற பொழுது அவன் இருதயம் எப்படி இருக்கும். ஆனாலும் கர்த்தர் கைவிட்டாரா? இல்லவே இல்லை. அடுத்த வசனத்திலே இந்த இடத்துல சொல்லுகிறார், என் நிமித்தம் என் நிமித்தமே நான் அப்படி செய்தேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவஜனமே, அந்த உபத்திரவத்தின் பாதையிலே அவன் கடந்து வருகிற பொழுது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசேப்பும் கர்த்தரோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன நடந்தது? தேசத்தின் அதிபதியாய் மாறுகிறான். அதுபோலதான் கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு இதோ நம்மை நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிகள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த பொழுது எத்தனை உபத்திரவங்களை சந்தித்தார். ஏன்? பிதாவின் சித்தத்தை அவர் நிறைவேற்றும் என்று சொல்லி கல்லெறிந்தார்கள். இதோ அவரை பேலியாளின் மகன் என்று சொல்லுகின்ற சொன்னார்கள். போஜன பிரியன் என்று சொல்லி சொன்னார்கள். அவரை காரி உமிழ்ந்தார்கள். ஆனாலும் அத்தனை வேதனைகளையும் எதற்காக அவர் இதோ எடுத்துக்கொண்டார் என்று சொன்னார்? பிதாவின் சித்தத்தை செய்ய, நம்மையெல்லாம் ரட்சிக்க. ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவத்திற்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த பாதை என்று சொல்லி கலங்காதிருங்கள். யோசேப்பை உயர்த்தினவர் உங்களை உயர்த்துவார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை மகிமையிலே கொண்டு வந்தது போல உங்களையும் கொண்டு வருவார். கலங்காதபடிக்கு இந்த நாளை தொடங்குங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உபத்திரவத்தின் குகையிலே எங்களை தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். உபத்திரவத்திலே நாங்கள் மடிந்து விடாதபடிக்கு எங்களுக்கு ஒரு சிங்காசனத்தை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.